முப்பது ஆண்டுகள் அளித்த உலக அரங்கில் இந்தியாவின் முகமாக தமிழகம் சேர்ந்த அழகி தான் தமிழகத்தை சேர்ந்த கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்று இறுதி சொற்றில் வெற்றி பெற்று சென்னை விமான நிலையம் திரும்பி அவர்களுக்கு குடும்பத்தார்கள் நண்பர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் கடந்த மாதம் நடைபெற்ற நமதா ஃபைவ் பட்டத்தை வென்றதும் இவரது சிறப்பான சாதனைகளை ஒன்று குறிப்பிடத்தக்கது மேலும் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அமெரிக்காவில் நடைபெற உள்ள ரீனா இஸ்பானியோ உலக இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெருமையை தாங்கி பங்குக்கு இருப்பது நமது நாட்டிற்கும் தமிழகத்திற்கும் பெருமையை சேர்க்கும் நிகழ்வாகும் மேலும் கோவாவில் நடைபெற்ற ஷோ போட்டியாளர்களின் ஆளுமை நோக்கம்

வணக்கம் தமிழ்நாடு நான் ஜாஸ்மின் கும்பகோணம் பொண்ணு இங்கே சென்னையில் இருக்கேன். கூட்டிட்டு போயிருந்தாங்க முதல் நாள் அங்கே உள்ள போனோம் எல்லாத்துக்கும் பேசணும் இருந்துச்சு கன்னடா பேசுறவங்க தெலுங்கு பேசுகிறவங்க ஒடிசி பேசுகிறவங்க இத்தனை பேர் இருந்தாங்க அத்தனை பேர் மத்தியில் தமிழ் பொண்ணுங்களா நாங்கள் நிறைய பேர் அங்கே நின்று எங்களோட ஸ்டாண்டர்ட் அங்கே காமிச்சோம் எங்கள் தமிழ் பொண்ணுங்கன்னா வந்து சும்மா இல்லை நாங்கள் எங்களோட எல்லா பவரையுமே சவுத் இந்தியா சவுத் இந்தியா பீப்பிள் மொத்தமும் வந்து மொத்த பவர் பார்த்தா நாங்கள் அங்கே போய் நின்றோம் ஸோ மொத்தம் ஏழு பேர் போயிருந்தோம் எங்கள் ஏழு பேரோட எங்கள் ஏழு பேரோட ஸ்டாண்டர்ட் என்னென்னு நாங்கள் என்னென்ன வந்து சப் டைட்டில்ஸ் நிறைய வின் பண்ணியிருக்கோம் சொல்ல போனால் அங்கே ஷோ வந்து பிரம்மாண்டமாக நடந்துச்சு எங்களை எங்களை ஜட்ஜ் பண்ண ஜூரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிஸ் கிராண்ட் இன்டர்நேஷ்னல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ மேம் வந்திருந்தாங்க அண்ட் ரெய்னா ஹிஸ்பானா அமெரிக்கானா அவங்க வந்து இப்போ பிலிப்பைன்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க தியா மத்தே வந்திருந்தாங்க அப்பேஷ்கா அப்புறம் வந்து மிஸ் பியானாய் மே மிஸ் பிஎன்ஐ இந்தியாவோட ஃபவுண்டர் மாலிக் இசானி இருந்தாங்க அண்ட் வந்து எங்களோட ஹோஸ் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் அண்ட் தொலுக்கள் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஷோலேருந்து தான் நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இங்கே நாங்கள் இவ்வளோ பெரிய இடத்துல நிற்கிறோன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் எங்களுக்கு நமிதா மேம் அப்புறம் எங்களோட ஸ்பான்சர்ஸ் பெங்களூர் டிசைனர்ஸ் மத்ராசி குரூப் சென்னை ஜாஸ் அப்புறம் வந்து எல்லாமே எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணலன்னா இந்த ஒரு இடத்துக்கு எங்களால் வந்து கண்டிப்பாக நின்றுக்க முடியாது நாங்கள் எல்லாம் கிரவுண்ட் மட்டும் இல்லாமல் நிறைய சப்டைட் முக்கியமான சப்டைட்டில்ஸ் எல்லாமே வின் பண்ணியிருக்கோம் ஒரு பியூட்டி குவீனுக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த சப்டைட்டில் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு அந்த ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம் நான் கிரவுன் போட்டு நீங்கள் எல்லாம் வந்து இன்டர்வியூ எடுத்துருக்கீங்க ஆனால் இன்னைக்கு என்னோட குயின்ஸ் நான் வந்து கிரவுன் போட்டு சாஷ் போட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன் எனக்கு வந்து என்ன சொல்றேன்னே தெரியல ஏதோ வந்து இந்த உலகத்தில் ஒரு பெரிய வந்து நான் நான் சாதனை நிறைய படிச்சுக்கேன் பட் இந்த சாதனை வந்து நம்பவே முடியல ஏன்னா வந்து இன்னைக்கு நான் கூட்டிகிட்டு போன ஏழு பொண்ணுங்களில் வந்து இன்னைக்கு ஒரு பொண்ணு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் முப்பது வருஷமா நம்ம இந்தியாவில் யாருக்கும் போவாத இடத்துக்கு செலக்ட் ஆகிருக்கா ரியானா ஸ்பானியோன்னு சொல்கிற ஷோ நடக்க நடத்தப்போகுது பிப்ரவரி மாதம் நடக்க போகுது ஃபர்ஸ்ட் கிரவுன் க்ளௌன்சியஸ் போன் வாங்கியிருக்கா அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியா கல்ச்சர் கொண்டு போய் அவள் காட்ட போறா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மிஸ் பியன்ட் இந்தியான்னு ஒரு ஈவெண்ட் நேஷ்னல் ஈவென்ட் லாஸ்ட் வீக் வந்து கோவாவில் நடந்துச்சு அதுக்கு என்னோடய குயின்ஸ் நான் வந்து தானியா ரோஜா ஜாஸ்மின் அகிலா ஹர்ஷா லாவணியா அண்ட் சம்ஷி ஒரு ட்ரான்ஸெண்டர் ஆறு பேர் பெண்கள் ஒரு ட்ரான்ஸெண்டர் கூட்டிகிட்டு போனேன் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து லைக் வந்து இவங்க ஏழு பேர் வந்து லைக் வந்து என்ன சொல்றது என்னோட பாங்கமாக வச்சுக்கிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது கருவம் கொடுக்குற பிரச்சனை நினைக்கிறேன் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு சஃனாக்கு ரொம்ப நன்றி மெஜாசி எனக்கு அப்புறம் பேங்களூர் டிசைனர் நேச்சுரல்ஸ் எல்லாம் ஈச் அண்ட் எவ்வளோ சென்னை ஜாஸ் அண்ட் ஸோ மெனி பீப்புள் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது ஏன்னா வந்து நம்ம ஜெயிக்கிறத விட நம்ம காண்ற கனவு ஒன்று கணை ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமை அது இது அதை வந்து எனக்கு உலகத்துக்கு காட்டியிருக்கு அது மட்டும் இல்லாமல் திருநங்கையாக இருந்து திருநங்கைக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாமல் பெண்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வந்திருக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறப்ப ஸோ இந்த க்ரௌன் வந்து இந்தியாவுக்காக தானியா வந்து இப்போ வந்து கொண்டு போக போகிறா ஸோ நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் தானியா கண்டிப்பாக ஜெய்பா முப்பது வருஷம் போல பட் முனைந்து வருஷம் போகிறப்ப அந்த க்ரௌண்டை கண்டிப்பாக கொண்டு வாடுவாள் ஏன்னா நாங்கள் எல்லாமே பவர் கொடுத்து நாங்கள் இருக்கும்போது எல்லாமே பவர் கொடுத்து விட அமைப்போம் ஸோ இந்த ஏழு பேருமே பார்த்திங்கன்னா எல்லாமே காலேஜ் ஜாஸ்மின் பார்த்தீங்கன்னா வந்து சைக்காலஜி படிக்கிற அக்ஷா படிக்க வந்து படிக்கிற பசங்க எல்லாமே ஸ்டடிங் ஸ்டடிங் ஆஃப் இயர் ஸோ அகிலா பார்த்தீங்கன்னா மோடலா இருக்கிறா லாவணியா ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கா சாம்ஷி பாத்தீங்கன்னா டான்ஸ் இதாக இருக்கிறாங்க ரோஜாராம் அவங்க வந்து சிதம்பரத்தில் வந்து ஸ்டூடெண்ட்டு ஸோ இந்த குயின்ஸ் எல்லாமே ஏன்னா இவங்க எல்லாத்துக்குமே வந்து அழகு மட்டும் இல்லை மற்ற பெண்களுக்கு வந்து ஒரு முன்னோதாரமாக இருந்து அவங்களோட நாட்டில் பெண்கள் வந்து இந்த எதுக்கு பயப்படணும் எதுக்கு பயப்பக்கூடாதுன்னு சொல்லி உன்ன விவசாயிகள் இருக்கிறதால இந்த ஷோவை நான் பண்ணாமே சொல்லிக்க மாட்டேன் அது பண்ணது அந்த பலன் வந்து நான் ஒரு மாதத்துலேயே கண்டெக்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஸோ என் இங்கே வந்திருக்க ப்ரஸ் பீப்பிள் எல்லாத்துக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப பார்ந்த வழக்கங்கள் நன்றி ரொம்ப தெரிஞ்சுக்கிறது நன்றி வணக்கம் மிஸ் என்ற இந்தியா பார்த்தீங்கன்னா வந்து ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து இட்ஸ் லைக் வந்து மோ செலக்ட் பண்ணி தான் உள்ளே கொண்டு வருவாங்க ஸோ எல்லாத்தையும் செலெக்ஷன் முடிச்சு மொத்தம் இருபது பெண்கள் இருந்தாங்க நம்ம சவுத் இந்தியாவில் நம்ம சவுத் இந்தியா வந்து ஏழு பேர் போனாங்க இன்னும் பதிமூணு பேர் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்லேருந்து லக்னோலேருந்து உத்தரப்பிரதேசிலேருந்து ஸோ மணிப்பூர்லேருந்து நார்த் ஈஸ்ட்லேருந்து ஒவ்வொரு நாட்டுக்கு அப்புறம் எல்லா ஸ்டேட்லேருந்து டெவலப் பண்ணுறாங்க இப்போ ஸ்டேஜ் முடிச்சு இப்போ கண்ட்ரி கண்ட்ரிவைஸ் போனா அவ்வளோ டிவல் போக போகிறாங்க ஏன்னா முன்னாடி வந்து ஃபேமிலி வந்து ரொம்ப பயந்தாங்க பிகாஸ் பியூட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நடுவில் சமீப காலமாக வந்து நிறைய தப்பான கருத்தை தப்பான விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து பயமூட்டிருச்சு பட் ஒன்ஸ் நமிதா மாரிமுத்தம் ஆரம்பித்தப்ப அவங்க என்ன என்ன யோசனை தெரியல எங்கள் பெண்கள் வந்து நீங்கள் இப்போ நான் உங்கள் உங்கள் வீட்டு பெண்களை பார்த்துக்கணும்னு நினச்சினேங்கிற ஒப்படைச்சாங்க அவங்க ஃபேமிலி வந்து மேம் நீங்கள் எது சொன்னாலும் ஓகே உங்கள் பேர் நீ நீங்கள் வந்து எங்களை மாதிரி பார்த்துக்கணும்னு நம்பிக்கை எங்கே சொன்னாங்க அந்த நம்பிக்கையை வந்து நான் ஒரு பெரிய ஒரு சக்தியாக கையில் எடுத்துகிட்டு நீ கொண்டு போய் நான் தேசம் பண்ணுறேன் I am very happy I am very happy Sorry, mix of South Indian I am mixing all the languages I am very happy have... Last month, NAMI South Queen India I won the crown First ever NAMI South Queen of India 2025 And before I could even enjoy that moment Me and my queens, we went for the nationals Miss PNI India 2025. It happened in Goa. We left, left last Tuesday, and we have arrived today. As you can see, I am honored to have been crowned as your Latina Hispano Americana India, which was an historical moment because in the last 30 years, no one has gone from India, and this time we will be going. And I am honored to be representing India. I have moved from South India to India and it is truly an honor and I hope I can make you guys proud. I want to thank everyone for the love and support. All you guys being over here today and from online and from everywhere, the love and support you are showing is the reason why we all are here today and why I have been found and I have gotten this opportunity. I want to thank the National Director, Malik sir, Namita ma'am, who is like the reason I am here today, I am so grateful and thankful to my mom and dad because they are the true pillars of my support. My brother for coming to Goa and supporting me. I want to thank all the sponsors, Naturals, Chennai Jazz, the makeup artists, Bangalore designers for the amazing gowns that you have seen during the event, and the Matrasi events for been a good support to us. So I would like to thank each and everyone. சில பேர் பேர் போயிட்டு இருந்தாங்க என்ன மாதிரி பீப்புள் வந்து வெரி நியூ ஸோ மேமோடீன் டேஸ் ஆஃப் நாங்க நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் போயிருக்கோம்

நிறைய வாக்கிங் வாக்கிங் விஷயம் எப்படி சாப்பிடு டைனிங் எப்படி நம்ம ஃபைன் டைனிங் எப்படி பண்றது அப்படின்னு விஷயம் சொல்லி கொடுப்பாங்க ஆனா எப்படி நம்மளோட கல்ச்சர் நிறைய பண்ணாங்க ஈவினிங் ஒரு அது மோஸ்ட்லி நம்மளோட டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ரெப்ரெசென்ட் பண்ணுறது டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் நம்ம தமிழ்நாடு யூஸ் பண்ணுற ஸ்டோன் டிஃப்ரெண்ட் டிசைனிங்ஸ் அதை பத்தி நாங்க நல்லா நேம் டாக்டர் ரோஜா ராம் நான் சென்னை இப்போ நான் மாஸ்டர்ஸ் ஆஃப் பிசியோதெரப்பி படிக்கிறேன் என் சிதம்பரம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்